அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3-இலிருந்து வாசிக்கிறேன். அவன் பிரயாணமாய்ப்போய், சவுல் பிரயாணமாய்ப்போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி சவுலை சுற்றி பிரகாசித்தது. சவுல் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு சவுல், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுது? கர்த்தர் நம்மை காண்கிறார். கர்த்தர் நம் வேதனைகளை அறிந்திருக்கிறார். நாம் தனியா இல்லை. இந்த உலகத்தை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க கலங்குறீங்களா? நமக்கு யாருமே இல்லை என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? நான் தனிமையில அழுதுட்டு இருக்கிறேன்னு, என் கண்ணீர் யாருக்கு தெரியும் என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கவலையே படாதே. கர்த்தர் நம் கூட இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர். நாம் ஆராதிக்கிற தேவன் நம் வேதனைகளை அறிந்திருக்கிறார். நம் கண்ணீரை காண்கிறார். நம் கதறலை கேட்கிறார். ஆகவே கவலையே படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது என்ன தெரியும்? ஆண்டவர் சொல்லுகிறார் சவுலை பார்த்து, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய், ஏன் என்னை மிதிக்கிறாய் என்று கேட்கிறார். அதுதான் நம்முடைய தேவன். இப்படிப்பட்ட ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் யோசிக்கணும்? எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி ஏன் யோசிக்கணும்? என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று ஏன் யோசிக்கணும்? எனக்கு சொந்தம் இல்லை என்னை ஏன் யோசிக்கணும்? என் புருஷன் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்னை ஏன் யோசிக்கணும்? என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஏன் யோசிக்கணும்? கவலையே படாது. நம்மை காண்கிற தேவன் நமக்கு உண்டு.
நமக்கு ஜெயம் தருகிற ஒரு தேவன் நமக்கு உண்டு. நமக்காக யாரிடம் பேசணுமோ என்ன செய்யணுமோ அப்படி யுத்தம் செய்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். இந்த வசனத்தை பாருங்க. அப்போஸ்தலர் 9 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நல்லா வாசிச்சு பாருங்க. கர்த்தரே இறங்கி வந்து என் பிள்ளைகளை நீ ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்கிறார். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த தேவன் நம்முடைய தேவன். பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிருங்க, நான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுதேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எல்லா பாரங்களையும் கவலைகளையும் ஆண்டவர் சமூகத்திலே ஊற்றி விடுவோம். அன்னாளை போல ஊற்றி விடுவோம். கர்த்தர் நம் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.